அதில் உள்ள வெடிகள் என்ன என்னவென அண்ணன் அழகாய் எடுத்துரைத்திருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. தனது கித்தார் இசை மூலம் அனைவரையும் அனைவர் மனதையும் கட்டி போட்ட தம்பி ஸ்ரீராம் நிஜந்தன் இளையராஜா அவர்களின் இன்னொரு முக்கியமானதொரு பாடல், புலமைப்பித்தன் அவர்களின் வரிகளில் வந்த அழகே தமிழே பாடலை நமக்காக தற்போது அவரே இசைக்கருவியாய் மாறி நம் இதயங்களை தொட ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார். அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சா சா ரி ரி க க ப ப சரி க சரி க சரி சரி க ப ரி சரி க சரி சரி க ப ரி சரி க. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையொரு கவிதைகள் தான், சுவையொரு கவிதைகள் தான். தமிழே நானும் நீ பாடு, தமிழே நானும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தேனூரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம். தமிழிசையே தனிசையே தருணீரே முதலிசையே மூன்றிலாய் உருகும் கரையும் அது உலகம் மறந்து போகும். மூன்றிலாய் கரையும் அது உலகம் மறைந்து போகும். பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழி எனது உயிரே. பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், கலைபலமும் பயிலவரும் அறிவு பலம் பெருமை தரும். என் கனவும் நினைவும் இசையே இசையிருந்தால் மரணமே. என் கனவும் நினைவும் இசையே இசையிருந்தால் மரணமே. என் மனதில் தேவார தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழி எனது உயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனது உயிரே. சுகம் பல தரும் தமிழ்பா, சுகம் பல தரும் தமிழ்பா, சுவையொரு கவிதைகள் தான், சுவையொரு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழி எனது உயிரே.
அற்புதமான பாடலை அருமையான முறையில் பாடி நம் அனைவரையும் இசையில் நனைந்து அமரும்படி செய்த தம்பி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. அண்ணன் திருமுருகன் அவர்கள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பட்டாசுகளை நமக்கு அறிமுகம் செய்துவிட்டு சென்றிருக்கிறார். அவரை தொடர்ந்து.